Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான சேப்பங்கிழங்கு வச்சு ரோஸ்ட் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வீட்லேயே மசாலா பொருட்கள் ரெடி பண்ணி செய்ய போகிறோம். எல்லா விதமான சாதத்தோடு இதை சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டிலேயே மசாலா பொருட்கள் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், 6-7 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 8 பல் பூண்டு பல் வந்து தோலோட முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம அரைக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு அதை நல்லா வந்து சூடு பண்ணிக்கலாம். அது சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த வரமல்லியையும் உளுத்தம் பருப்பையும் சேர்த்து நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது செவக்க வறுக்கப்படும் பொழுது உங்களுக்கு அந்த வீடு முழுக்க நல்லா வாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு வாசம் வர அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ நமக்கு செவக்க வறுத்து எடுத்தாச்சு. இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகா சேர்த்துக்கலாம். அது கூடயே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு பல் தோலோட அதையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருந்த சீரகத்தையும் எள்ளையும் சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை நீங்கள் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு கூட கூட சேர்த்து செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு வந்து நான் குக்கரில் வந்து 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதோட தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா எண்ணெயில் வந்து பொரிச்செடுக்க போகிறோம். அப்போ அதோட டேஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாத்திரத்தில் இந்த மாதிரி குறைவாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதுமானது. பாத்திரம் நல்லா சூடாகி எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம அதில் இருந்து எடுத்து வச்சுருந்த இந்த சேப்பங்கிழங்கையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். அது வந்து வெளியில் கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி இருக்கணும். அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், வெளியில் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வேக வச்சு எடுத்துக்கலாம். அது நல்லா செவந்து வெந்து வரும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால நல்லா செவக்க விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு செவந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இதுவே போதுமானதாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போதே நல்லா மொறு மொறுப்பாக இருக்கிறது தெரியும். எல்லா கிழங்கையும் நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பார்க்குறதுக்கு மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட வந்து என்ன செய்ய போகிறோம்னா இது கூட மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். சூடான பிறகு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து அதை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நம்ம மசாலா பொருட்கள் கூட பூண்டு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இப்போ வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை தேவை இல்லாட்டி அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சேப்பங்கிழங்கு, அதையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது கூட இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சமாக வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி ரெட் சில்லி வந்து சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். நம்ம மிளகா வத்தல் வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா காரத்துக்கு, அதனால நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன். நம்ம அந்த ரெட் சில்லியை சேர்த்துட்டு நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எண்ணெயிலே அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவில் 2 ஸ்பூன் அளவுக்கு மசாலா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தான் உங்களுக்கு வந்து அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அந்த எண்ணெயிலே வந்து நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம், இருந்தாலும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எண்ணெயிலே நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்க்கல இல்லையா, இப்போ கொஞ்சமாக இது கூட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்போ இது வந்து சாப்பிட்றதுக்கு அந்த சேப்பங்கிழங்கு நல்லா மொறு மொறுன்னு அந்த மசாலாவும் மேலே வந்து நல்லா வந்து கோட்டாகி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கிழங்கை விரும்பி சாப்பிடாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.